السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை குறைந்தது 100 தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய, கவலைகள் கஷ்டங்களை நீக்கி வைக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? நாம் கேட்கக்கூடிய விடயங்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்து தரப்பட வேண்டுமா? நாம் யக்கீனோடு, இஹ்லாஸோடு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி. அந்த நபியே எந்தளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். நாமும் இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹும்ம அர்ஹம்னி, அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம அர்ஹம்னி, அல்லாஹும்ம கஃபிர்லி, அல்லாஹும்ம அர்ஹம்னி. யா அல்லாஹ், நீ எங்கள் மீது அருள் புரிவாயாக. அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ், நீ எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. மிகவும் முக்கியமான இரண்டு வார்த்தைகள். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுகின்றோம். இந்த இரண்டு துஆவையும் நாம் அதிகமாக ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்குவான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான இரண்டு துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது.